அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்பதனாலே இவங்க ரொம்ப ஒரு அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் எதையும் நேருக்கு நேரு பேசக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்க பழகிறதுக்கு கொஞ்சம் தேள் மாதிரி இருந்தாலும் பழகிட்டோம் அப்படின்னா தேன் மாதிரி இனிக்கக்கூடியங்களா, இனிப்பானவங்களா மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான திறன் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். ராசி மண்டலத்தில் 8வது ராசியாக இருப்பது நம்மளுடைய விருச்சிக ராசி. இது ஒரு பெண் ராசி. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். இது ஒரு நீர் ராசி. ராசி ஒரு திற ராசியும் கூட. தேள் தான் இந்த ராசியோட உருவம். விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை இந்த நட்சத்திரம்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசியில் நட்சத்திரங்களாக அமைந்திருக்கு. இவங்களுடைய குணம் எப்படி, இவங்களுடைய உயரம் எப்படி இருக்கும்? இவங்க ரொம்ப ஒரு நடுத்தரமான உயரத்தில் தான் இருப்பாங்க. அகன்ற நெத்தி, அமைதியாக காணப்படுவாங்க. அதே மாதிரி மாநிறமாக இருப்பாங்க. புருவங்கள்லாம் சற்று உயர்ந்து காணப்படும். எதுவுமே தெரியாத அப்பாவி போல இருப்பாங்க. அப்படி அப்பாவியாக இருக்கிற உருவத்துக்குள்ள அவ்வளவு ஒரு திறன் இருக்கும். எந்த என்னமோ சொல்லுவாங்களே, பார்த்தா பூனை மாதிரி இருக்கிற, ஆனால் பாய்ந்தா புலி மாதிரி இருக்கிறடா நீ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. பார்க்கறதுக்கு பூனை மாதிரி இருந்தாலும் அவங்க ஒரு வேலைன்னு வந்துட்டாங்கன்னா அப்படியே புலி மாதிரி தான் கட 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 கடன்னு செஞ்சு முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட பேச்சு திறமை அதிகமாக இருக்குங்க. பேசியே ஒரு மனுஷன் ஒரு மனசாக மாற்றிடக்கூடிய திறமை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். உண்மைதாங்க. உண்மையாக இருந்தால் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமாம் அப்படிங்கிறது உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பாளிங்க. எடுத்த காரியத்தில் முடிக்காமல் அவங்க தூங்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு உழைப்பாளிகளும் கூட. இவங்கக்கிட்ட பேச்சு திறமை தாங்க. எந்த ஒரு காரியத்துலேயும் அவங்க பேசியே சமாளிச்சிடக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களுக்கு கலையில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இசைன்னா ரொம்ப ரசித்து கேட்பாங்க. இவங்களுக்கு எந்த திட்டம் என்றாலும் ரகசியமாக வைத்துக்க மாட்டாங்க. அதை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நேருக்கு நேர் எதிரில் வந்து பேசு, மற்றவங்க முன்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. மிகவும் தாராள மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எல்லோரையும் கவரக்கூடிய மாதிரி பேசுவாங்க. பேச்சில் கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. தனக்கு போகத்தான் அடுத்தவங்களுக்கு தர்மமும் தானமும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க.
எதுக்கு எடுத்தாலும் தனக்கு கொஞ்சம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு நேருக்கு நேரே சொல்லக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சத்தான உணவு உண்ணணும், அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு தான் அதிகமாக உண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். உணவுக்கு கவனம் செலுத்துவது போல் உடைக்கும் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. சுக்கிரன் 12ஆம் இடத்துல அதிபதி என்பதனால இங்கே ஒரு அபார திறமை கொண்டவங்களாக எப்பவுமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? 72 வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயல் இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்போது கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில சந்திரன், சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ரக பயிற்சியும், ஜூன் 26ஆம் தேதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் மாற இருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வரும் நாட்கள் உங்களுக்கு எங்கேயாவது உல்லாச பயணமாக வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்து வரும் நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு செல்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பாராத சில திருப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளித்திடும் திறன் இருக்கும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 72 வருடங்களாக நீங்கள் சந்திக்காத ஒரு பிரச்சனையெல்லாம் நீ சந்திக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம்.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுனால சில முக்கியமான முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீங்க. அதனால் உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இது அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் படாத கஷ்டமில்லை, படாத பிரச்சனை இல்லை, அவ்வளவு பிரச்சனைகளும் அவ்வளவு கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஜூன் 30ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறப்போகுது. சக ஊழியர்களும் உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஆதரவாக செயல்படுறதுனால உங்களுடைய திறமை வெளிப்படும். திறமை வெளிப்படுறதுனால நிச்சயமாக உங்களுடைய வெற்றியை பார்த்து மற்றவர்களே ஆச்சரியப்படுவாங்க. என்னடா இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு முன்னேறுவாங்கன்னு நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு மற்றவங்கெல்லாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் செல்ல இருக்கீங்க. வருகின்ற நாட்களில் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்ப உறவுகளும் உங்களை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். மன வருத்தத்துடன் சென்ற உங்களுடைய உறவுகள் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக உங்களை விட்டு பிரிந்த நண்பர் ஒருவர் கூட உங்ககிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் சமாளிக்கும் திறன் உங்களுடைய பேச்சு திறமை. நீங்கள் பேச்சு திறமையினாலேயே அனைத்தையும் சாதிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வருகின்ற நாட்களும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய பேச்சாற்றலையும் வைத்து நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டமாக தான் இனி உங்களுக்கு அமைய போகுது. கலைஞர்களுக்கு பணியில் சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் நிறைவாக தான் இருக்கும். ஓரளவுக்கு லாபம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா வீண் வம்பு வழக்கு இதிலெல்லாம் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வீண் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. மனோதிடம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிங்க. துணிச்சலாக போய் நான் தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி போய் எங்கேயாவது நிற்பீங்க. அதில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கவனமாக இருங்க. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கடுமையாக முயற்சி செய்யுங்க. கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு மதிப்பெண்ணையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விளையாட்டில் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அதனால் டைமில் ஏதாவது போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்கள். மேலும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைவதற்கு முருகனை வழிபட்டுடுவாங்க. முருகனை வழிபடுவதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய காரியத்திலையும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க.
நம்பிக்கையோடு மனமுருகி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. முருகனோட காலை பிடிச்சவங்க யாரும் பட மாட்டாங்க. அதனால் நீங்களும் இறுக்கி முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.